விரோதமாக சட்டத்திற்கு விரோதமாக அளிக்கப்பட்ட நியாயமா அளிக்கப்பட்ட காயமா கோய மாட்டோம்

போர் நடக்கக்கூடிய இடங்களில் கூட பேச்சுவார்த்தை அவர்களை கைது செய்ய பழக்கமே கிடையாது ஆனால் பேச்சுவார்த்தைக்கு ஜனநாயக முறையில கோரிக்கையாக பேச வந்த விவசாய சங்க தலைவர்களை கைது செய்து சிறையில் எடுத்ததைக் கண்டித்தும் போராடுவதற்கு அனுமதி கோரியும் அதற்காக துணைவான மத்திய அரசு கண்டித்தும் நாங்கள் ரயில் மேல் போராட்டத்தை நடத்துகிறோம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் தமிழக விவசாயம் பாதுகாப்பு சங்கத்தின் பாதுகாப்பு சங்கத்தின் போராட்டம் पो <imitation> மத்திய அரச பஞ்சாப் கட்டிக்கிறோம் அமைதியாக போராடியாக போராடிய அறுவழியில் போராடியில் போராடிய விவசாயிகளை கைது செய்து விவசாயிகளுக்கு பஞ்சாப் அரசு அநியாயம் மத்திய அரசு பஞ்சாப் அரசு அரசு பஞ்சாப் விடுதலை செய்ய விடுதலை

هات قلي وڏيون گهڻي اها سڳلي وڏا زندائڳي کي ڏي ڏي سڳلي جاء ما